ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் அருளினை இனி நீங்களும் பரிபூரணமாக உணரலாம். ஸ்ரீ ஷீரடி விஜயசாய்நாதா குருமூர்த்தி ஆலயம், வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், தென்பதி மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம், செங்கல்பட்டு.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. Nine eight four zero double five one seven eight seven.
மெயினாக வந்து இவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம், திருமணத்துக்காக எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, இந்த வருஷம் அவளுக்கு மேரேஜ் கன்ஃபார்ம்டு.
ஏழுல சனி பகவான் அமர்கிறார் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பொருந்தா திருமணம், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை.
இரவு பயணத்தை வந்து தவிர்க்கணும். ஏன்னா உங்க ஏழாம் வீட்டுக்கு சனியும் செவ்வாயும் போறாங்க.
மிக அதிகபட்சமான சுபிட்சத்தையும் நன்மையையும் அடையக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி. என்ன காரணம் அதுக்கு? அதையும் நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களால மறக்க முடியாது. அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். மறக்க முடியாதுன்னா உடனே நம்ம எப்போதுமே நெகட்டிவாகவே பேசி பேசி நெகட்டிவாக திங்க் பண்ணணும்.
இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்?
புதன் பகவான் தான் இவர்களுடைய தெய்வம். அந்த புதன் பகவான் அவர்கள் ஜாதகத்துல நல்லா இருந்தாருனாலே வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி. ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால
ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் சேரும் காலம், அதே நேரத்துல ராகு கேதுக்கள் மாறும் காலங்கள், உடம்புல அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அப்ப நிறைய தங்கம் வாங்குற யோகம், குடும்பத்துல ஒரு சுபிட்சமான காரியங்கள் கூடி வரக்கூடிய யோகம் எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல வருஷம்தான், அது சந்தேகம் இல்லை.
கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பெருங்குளம் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார், கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு?
இல்லை, கன்னிராசிக்கு இந்த வருஷம் உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய ராசியில கன்னிராசி. மெயினாக வந்து இவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம், திருமணத்துக்காக எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சரி, இந்த வருஷம் அவளுக்கு மேரேஜ் கன்ஃபார்ம்டு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம்ல நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்லாம் போயின்னு இருக்கா. கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் இந்த வருஷம் அவளுக்கு கன்ஃபார்ம்டு. இப்போ நம்ம எப்படி வந்து நம்ம பிறந்த வருஷத்தை மறக்க முடியாது, நம்ம மேரேஜ் ஆன வருஷத்தை மறக்க முடியாது, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களால மறக்க முடியாது.
மறக்க முடியும்.
அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ஓஹோ,
மறக்க முடியாதுன்னா உடனே நம்ம எப்போதுமே நெகட்டிவாகவே பேசி பேசி நெகட்டிவாக திங்க் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் அவங்களுக்கு அவங்க எதை நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு நல்லதாக நடக்கும்.
நல்லதா நடக்கும்.
கோவிலுக்கு போயிட்டு நேர்ந்துட்டு வந்திருப்பா. அதை வந்து இவங்க நிரசலித்து இருக்க முடியாது. அதை இந்த வருஷம் பண்ணுவாங்க.
ம்.
நிறைய அன்னதானங்கள், தானங்கள் இதெல்லாம் அந்த வருஷம் அவங்க நிறைய பண்ணக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள். ரொம்ப நாளாக நான் வந்து டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அதெல்லாம் அவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், கன்னி ராசியில பிறந்த விவசாயிகள், மண் சார்ந்த தொழில் பண்றவங்க, அவங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய யோகங்கள்
ம். இது ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா எடுத்துக்கலாம். மண் சார்ந்த தொழில், ஏன் மண் சார்ந்த தொழில் எதை எடுத்தனாலும் அவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கன்ஃபார்ம்டா இருக்கும்.
ம்.
நூறு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் கடனை அடைச்சிருவான்.
ம்.
அது அந்த அளவுக்கு இந்த வருஷம் அவளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, அது ரொம்ப ரொம்ப இவாளுக்கு முக்கியம்.
ம்.
ஏன்னா அந்த கன்னிராசிக்கு என்ன ஒரு தன்மை அப்படின்னா, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி.
ம்.
ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதனால சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பெரியவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க பிறந்த ஊர்ல, பூர்வீக கிராமத்துல கிராம தெய்வம் இருக்கும்.
ம்.
அதை இவங்க வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும்.
நிச்சயமா சார். பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க. கன்னி ராசினருக்கு வந்து நான் இவ்வளவு நாள் இருந்த கஷ்டம் வந்து போயிடும், இதுக்கப்புறம் கஷ்டம் இருக்காது அப்படின்னு பெருங்குளம் சார் சொன்னாங்க. இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்?
அதாவது கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமா புதன் பகவான் தான் இவர்களுடைய தெய்வம். அந்த புதன் பகவான் அவர்கள் ஜாதகத்துல நல்லா இருந்தாருனாலே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த ஆண்டு பிறக்கும் போதே இவங்களுக்கு நாலாவது ஸ்தானத்துல அந்த புதன் பகவான் வந்து சுக்கிரனோட சேர்க்கை, தனகார தனஸ்தானாதிபதியோடு சேர்க்கை, நல்ல ஒரு தன வசதிகள் பெருகும். சொத்துக்கள் வாங்குவாங்க. அந்த சொத்துக்கள் வாங்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, அந்த வீடை வாடகைக்கு விடுறது, கடைகள் கட்டி வாடகைக்கு விடுவது, அதனால வரக்கூடிய வருமானம் அப்படின்னு அந்த வருமானங்களும் ரொம்ப சிறப்பா இந்த ஆண்டு இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, இவங்களுடைய மனசுடைய தன்மை வேற, இவங்க லைஃப் பார்ட்னருடைய மனதுடைய தன்மை வேற தான் இப்ப இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா ஏழுல சனி பகவான் அமர்கிறார் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பொருந்தா திருமணம், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை நிறைய கொடுக்குது, எண்ணங்கள் வேறு. அந்த நேரத்துல தான் மிகப்பெரிய ஒரு காப்பாற்றக்கூடிய சக்தியாக குரு பகவானுடைய அனுக்கிரகம். அவர் வந்து லாபத்துல உட்கார்வது வாழ்க்கையை லாபமாக ஆக்கும். சின்ன சின்ன கருத்து மாறுபாடுகள் பெரிய கருத்து மாறுபாடு ஆகாம, ஒரு குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வராமல் ஒரு அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மையை அந்த குரு பகவான் கொடுக்க போறாரு. ஸோ குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அப்பா அம்மாவுக்கு இடையில ஒரு பிரச்சனைனா பிள்ளைகள் அங்க உள்ள புகுந்துடும். அந்த குரு பகவானுடைய பார்வை பிள்ளைகளுக்காக ஒன்றுபட்டு வாழக்கூடிய அந்த தன்மை அது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு நிச்சயமா வீடு வாங்குவாங்க, நிச்சயமா கார் வாங்குவாங்க. அந்த யோகம் மிகச்சிறப்பாக இருக்கு.
பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல சந்திர பகவான் இருப்பது ரொம்ப ஒரு விசேஷம். ஸோ ஒரு வெளிநாட்டு பயணம் அமைவது, உள்நாட்டிலையும் சொந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடிய யோகம் இருக்கு, நினைத்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆறுல ராகு இருக்கு, அதுவே ஒரு மகாலட்சுமி யோகம் தான். அது வந்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை, நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றியை இந்த ஆண்டு வந்து கொடுத்துரும். அப்ப நிறைய தங்கம் வாங்குற யோகம், குடும்பத்துல ஒரு சுபிட்சமான காரியங்கள் கூடி வரக்கூடிய யோகம் எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல வருஷம்தான், அது சந்தேகம் இல்லை. ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய முன்னேற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. இவர்கள் யாரை வழிபடணும், இந்த ஆண்டு வழிபட்டால் வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறுவாச்சூர் மதுரகாளியை வழிபாடு செய்யணும். இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த மதுரகாளியை வழிபாடு செய்கிற போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள், மனசுல இருக்கக்கூடிய தடைகள், சில குழப்பங்கள் இப்ப இருந்துகிட்டு பாருங்க, அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும், அது இப்ப நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ மதுரகாளியுடைய அனுக்கிரகத்தினால இந்த ஆண்டு அவர்களுக்கு மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த ராசிகள்ல வந்து நிறைய லாபமும் நிறைய சந்தோஷமும் பெறப்போகிற ராசிகள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்னி ராசி முக்கியமான இடத்தை பெறுகிறதுமா.
நிச்சயமா சார். சார் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சநாதன் சார் சொல்லிட்டாங்க. இது இதெல்லாம் செஞ்சா இப்படி இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, தீராத வியாதிகளுக்கும் கடன்களுக்கும் இந்த தீர்வு வரணும் அப்படின்னா முதல்ல சிக்கனமா இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி இரவு பயணத்தை வந்து தவிர்க்கணும். ஏன்னா உங்க ஏழாம் வீட்டுக்கு சனியும் செவ்வாயும் போறாங்க. குரு பார்வை ஆறு மாதம் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துக்கு வந்து படுது. ஆனா அதுக்கு பிறகு ஆகவே எங்க நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்னு இருந்தோம்னா எங்க நம்ம சந்தோஷமா இருக்கலாங்கிறத அந்த கிரகங்கள் முடிவு பண்ணும்.
ம்.
ஆகவே உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல சில பிரிவுகள் கூட நல்லது. நம்ம அந்த வீட்டில் இல்லை அப்படின்னா மனைவிக்கு வந்து நம்ம பெருமை தெரியும். அவர் இருந்தா சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு, அவர் இல்லை. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அப்பாவோட பெருமை தெரியும். சில பிரிவுகள் கூட சில நேரங்களில் நல்ல பேரை கொடுக்கும். அதனால வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ ஒரு இடம் மாறுதல் இருந்தால் நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் சேரும் காலம், அதே நேரத்துல ராகு கேதுக்கள் மாறும் காலங்கள், உடம்புல அடிபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே நீங்க பாசிட்டிவா கேட்டீங்க, நான் நெகட்டிவ்ல சொல்லி பாசிட்டிவா தரேன். ஆகவே இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு எள் தீபமும் செவ்வாய்க்கிழமை தோறும் எலுமிச்சம்பழத்துல தீபமும் போட்டு வரணும்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வரர் இருக்கக்கூடிய ஸ்தலத்துல நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய்னா செக்கு எண்ணெய் வாங்கி குருக்கள் கிட்ட கொடுத்து தூங்கா விளக்குல வந்து அந்த விளக்குல சேர்த்துக்க சொல்லுங்க. அந்த நிர்மலமான தீபத்துல இந்த அசுத்தம் இல்லாத எண்ணெயில வரக்கூடிய சுகந்தம் இறைவனுக்கு ஏகாந்தத்தை கொடுக்கும். அந்த ஏகாந்தம் கன்னி ராசி நேயர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Sir, இப்ப மூணு பேரும் வந்து என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன செய்யணும் எல்லாமே சொல்லிட்டாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு இவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் செய்தா நல்லது?
நீங்கள் குடும்ப வாழ்க்கையும் சொல்கிறீங்க, அதுக்கு மேலே தகவல் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு சிறப்பான தகவல் சொல்லியிருக்காரு அவர்.
ம்.
ஆறாம் இடத்துல யார் இருக்கான்னு சொல்லியிருக்காரு. இவர் மு பன்னிரெண்டை பற்றி பேசியிருக்காரு, குருவை பற்றி பேசியிருக்காரு. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த ஆண்டு இருபத்தி ஆறு மிக அதிகபட்சமான சுபிட்சத்தையும் நன்மையையும் அடையக்கூடிய ஆண்டு, அடையக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி தான்.
ஓ, பன்னிரெண்டு ராசிகள்ல கன்னி ராசி.
என்ன கன்னிராசி தான். என்ன காரணம் அதுக்கு, அதையும் நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகு நவம்பர் மாதம் வரையில் கன்னிராசிக்கு கும்பத்தில் தான் இருப்பார். ஆறாம் இடத்துல. பொதுவாக நோயை பற்றி பேசினாரு, எதிர்ப்புகளை பற்றி பேசினாங்க, வழக்கை பற்றி பேசினாங்க. ஆறாம் இடத்தில் ராகு அமர்கின்ற போது நோய் முதல்ல நிவர்த்தியாகும், குணமாகும். எதிர்ப்புகள் அது இல்லாமல் போகும். அப்போ இந்த கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தால் அப்படியே ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கு விவகாரங்கள் அது சாதகமாகும். இந்த விவகாரங்கள் பார்க்கும்போது ஆறாம் இடத்தில் இருக்கின்ற ராகு மிக அற்புதமான ஒரு பலனை கொடுப்பார். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோம். இங்க சனி இங்க இருக்காரு, இங்க ராகு இருக்காரு, கேது இருக்காரு, மற்ற கிரகங்கள் இருக்காங்கல்ல, மற்ற எட்டு கிரகங்கள் இருக்காங்க. இப்போ பார்க்கும்போது ஒரு ஆண்டில் நான்கு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் சூரியன் மட்டுமே யோகத்தை கொடுப்பார். எல்லா ராசியும் இருக்குமே, புரியுங்களா? மூன்று ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் சஞ்சரிக்கின்ற போது யோகத்தை கொடுப்பார். அதே போல மூன்று ஆறு பதினொன்னுல செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது யோகத்தை கொடுப்பார். அப்ப நாற்பத்தைந்து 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 நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் ஒரு கிரகம் பாதகத்தை ஏற்படுத்தினாலும் ஏதாகிலும் ஒரு கிரகம் ஒரு மனிதனை பாதுகாத்துக் கொண்டே இருக்கும். அப்போ மனிதன் எப்படி வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்? இந்த மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை வாழணும், தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. இப்போ வாழ்வதற்கு ஒவ்வொரு கிரகமும் அவர் சஞ்சாரத்திற்கேற்ப கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை வழங்கி கொண்டே இருக்கும். முடிஞ்சுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எல்லா வகையிலுமே தேர்தல் நேரத்தில் இந்த கன்னிராசினருக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். என்ன ஒரு புள்ளி வைக்கிறேன்னா, அப்போ மிதுனத்துல பத்தாம் இடத்துல குரு இருப்பார். மே மாதம் வரையில் பத்தாம் இடத்துல குரு இருப்பார். நம்ம எல்லா அகோகோன்னு பேசிட்டே இருப்போம், இந்த ராசிக்கு அப்படி, இந்த ராசிக்கு அப்படின்னு. பத்தாம் இடத்துல குரு இருப்பார். மே மாதம் வரையில் கன்னி ராசியில ஒரு கிரகத்தை வைத்து, குருவை வைத்து கொஞ்சம் வேலையில், தொழிலில், உத்தியோகத்தில் அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப சனியை பத்தி பேசுறாங்க இல்லையா? சப்தமஸ்தான சனி, இப்போ கண்டக சனி பேசணும் இல்லையா? சனிக்கு வந்து பெரிய பாதிப்புகள் இந்த ஆண்டு யாருக்குமே ஏற்படுத்த போவதில்லை.
தெளிவா சொல்றேன். எனக்கு என்ன காரணம்னா குருவுடைய பார்வை இருக்கு. ஐந்தரை மாதங்கள், நாலரை மாதம் வக்கரம், ஒரு மாதம் அஸ்தமனம், ஐந்தரை மாதங்கள் அவருடைய தன்மையே மாறி போகுது. அப்போ கண்டகச்சனியுடைய பாதிப்பு நிச்சயமா கன்னிராசினருக்கு ஏற்பட போவதில்லை. அப்போ ஆறாம் இடத்து ராகு நிரந்தரமாக யோக பலன்களை வழங்கி கொண்டிருப்பார்கள். இடையில் குருவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதையும் செஞ்சுட்டு இருப்பாரு, கொஞ்சம் யோகத்தையும் கொடுத்துட்டு இருப்பாரு. குழந்தை பாக்கியம், திருமணம், என்னன்னா அந்த பார்வையெல்லாம் பார்த்துட்டே இருங்க. குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு, திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு, செல்வாக்குக்கு வாய்ப்பு இருக்கு, சொந்த வீடு வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, உயர் கல்விக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு கன்னிராசிக்கு யோகமா இருக்கு.
நிச்சயமா சார், கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல ஜோதிடர்கள் சொல்ல நீங்க கேட்டிருப்பீங்க. அடுத்து துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பஞ்சநாதன் சார் நீங்க சொல்லுங்க.